தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே
ஆமேன்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
அன்பான சகோதர சகோதரிகளே, இன்றைக்கு தாய் திருச்சபையானது பெருமையுடனும் மகிழ்ச்சியுடனும் பாஸ்கா காலத்தின் ஏழாவது ஞாயிறை, அதே நேரத்தில் பரிசுத்த ஆவியின் வருகையை கொண்டாடுகின்றது. எங்கள் எல்லாருக்கும் தெரியும், இந்த பரிசுத்த ஆவியின் வருகையின் திருநாளானது திருச்சபையினுடைய பிறந்த நாளாகவும் பார்க்கப்படுகின்றது. ஆகவே இன்றைய நாளை நாங்கள் மகிழ்ச்சியுடனும் இறைவனுக்கு நன்றி சொல்லுகின்ற மக்களாகவும் கொண்டாடுவோம். அதே நேரத்தில் இந்த பரிசுத்த ஆவியின் வருகை திருச்சபையில் ஏற்படுத்திய பெரிய தாக்கம் என்னவென்று பார்த்தால், இறை தாகத்தை எங்களிலே ஏற்படுத்துகின்றது. இரண்டாவதாக, இறை தாகமுள்ள மக்களாக நாங்கள் எல்லாரும் ஒரு குடும்பமாக, சமூகமாக உருவாக்கப்படுகின்றோம். ஆகவே நாங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக, ஒருவர் ஒருவருக்காக, ஒருவர் ஒருவரை புரிந்து கொண்டவர்களாக வாழ வேண்டும் என்றும் எங்களை அழைக்கின்றது. அன்பான சகோதரங்களே, இந்த நாட்களில் ஆண்டவரினுடைய அழைப்பின் இந்த இரண்டு அர்த்தங்களையும் புரிந்து கொண்டு அதற்கேற்றாற்போன்று எங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள இறைவனுடைய அருளை கேட்டு மன்றாடுவோம். பரிசுத்தாவியின் வருகை இறை தாகத்தை ஏற்படுத்த வேண்டும். பரிசுத்தாவியினுடைய வருகை எங்கள் எல்லோரையும் ஒன்றாக சேர்க்க வேண்டும். இந்த இரண்டு நோக்கங்களுக்காகவும் ஜெபிப்போம்.
துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் அழுகையின் தேவனே, ஆராதிப்பேன் என்னாருயிரே, ஆராதிப்பேன் என்னாருயிரே, ஆராதிப்பேன் என்னாருயிரே, ஆராதிப்பேன் என்னாருயிரே. அக்கினியாய் என்னில் இறங்கி வந்து, அக்கினியாய் என்னில் இறங்கி வந்து, செய்தெம்மை ஆட்கொள்ளுமே, அபிஷேகம் செய்தெம்மை ஆட்கொள்ளுமே. என் துணையாளரே, தூய ஆவியே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் ஆளுகையின் தேவனே, தண்ணீரின் மீது அசைந்து ஆடும் ஆளுகையின் தேவனே.
அன்பு தந்தையே இறைவா, இந்த இனிய நாளிலே எங்களை வழிநடத்தும் நல்ல ஆயனே இறைவா, இந்த வாரம் முழுதும் எவ்வித இடையூறுமின்றி எங்களை விசுவாசம் என்னும் அருளை பொழிந்து எங்களையும் எங்களை போன்று மாணவர்களையும் வழிநடத்த வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
வல்லமை மிக்க தந்தையே இறைவா, இன்றைய நாளில் ஒன்று கூடியிருக்கும் எங்கள் அனைவரையும் உம் பாதம் ஒப்படைக்கின்றோம். அவர்களுக்கு தேவையான உடல் உள சுகத்தை கொடுத்தருள வேண்டும் என்று இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
இன்றைய நற்செய்தி வாசகத்தில் செவிமடுத்து அதன்படி நாங்களும் வழிநடக்கவும் அதன்படி வாழவும் எங்களுக்கு தூய ஆவியின் தூண்டுதலில் நிலைத்து வாழ இறைவா உம்மை மன்றாடுகின்றோம்.
வல்லமைமிக்க தகப்பனே இறைவா, இவற்றையெல்லாம் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
பொதுக்காலத்தின் ஏழாம் வாரத்தில் தூய ஆவியின் பெருநாளை கொண்டாடும் நாங்கள் திருப்பாடல் நூற்றி நாலினூடாக படைப்பின் மேன்மையை பற்றி தியானிப்போம்.
திருப்பாடலுக்கு உங்கள் பதிலாக, ஆண்டவரே உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர். ஆண்டவரே உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
என் உயிரே ஆண்டவரை போற்றிடு. என் கடவுளாகிய ஆண்டவரே, நீர் எத்துணை மேன்மை மிக்கவர். நீர் மாண்பையும் மாட்சியையும் அணிந்துள்ளவர். ஆண்டவரே, உம் வேலைப்பாடுகள் எத்தனை எத்தனை! நீர் அனைத்தையும் ஞானத்தோடு செய்துள்ளீர். பூவுலகம் உம் படைப்புகளால் நிறைந்துள்ளது.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
நீர் அவற்றின் மூச்சை நிறுத்திவிட்டால் அவை மாண்டு மறுபடியும் புழுதிக்கே திரும்பும். உமது ஆவியை நீர் அனுப்ப அவை படைக்கப் பெறுகின்றன. மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவரின் மாட்சி என்றென்றும் நிலைத்திருப்பதாக. அவர் தம் செயல்களை குறித்து மகிழ்வாராக. என் தியான பாடல் அவருக்கு உகந்ததாயிருப்பதாக. நான் ஆண்டவரில் மகிழ்ச்சி கொள்வேன்.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
ஆண்டவரே, உம் ஆவியை அனுப்பி மண்ணகத்தின் முகத்தை புதுப்பிக்கின்றீர்.
புனித யோவான் எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: தந்தையிடமிருந்து நான் உங்களுக்கு அனுப்பப் போகிற துணையாளர் வருவார். அவரே தந்தையிடமிருந்து வந்து உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார். அவர் வரும்போது என்னை பற்றி சான்று பகர்வார். நீங்களும் சான்று பகர்வீர்கள். ஏனெனில் நீங்கள் தொடக்க முதல் என்னோடு இருந்து வருகிறீர்கள். நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார். தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். இது கிறிஸ்து வழங்கும் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் அன்பார்ந்த இறை நெஞ்சங்களே, எமது அன்னையாம் திருச்சபை இன்று பெந்தகோஸ்தே எனும் பெருவிழாவினை கொண்டாடுகின்றது. பாஸ்கா காலத்தின் பின் வருகின்ற ஐம்பதாவது நாள் இந்நாள். இஸ்ராயல் மக்கள் இதை வாரங்களின் விழா, அறுவடை விழா, உடன்படிக்கையின் நினைவு நாள், அதாவது சீனாய் மலையில் திருச்சட்டத்தை பெற்றுக்கொண்ட அந்த நினைவு நாளாகவும் பல பெயர்களால் இதை அழைக்கின்றார்கள். ஆனால் புதிய ஏற்பாட்டிலே பரிசுத்த ஆவியானவரின் வரங்கள், கொடைகள், கனிகள் அனைத்தும் நிறைவாக பொழியப்படுகின்ற தூய ஆவியானவரின் பெருவிழாவாக இது ஏற்றுக்கொள்ளப்படுகின்றது. இன்றைய தினமே எமது பரிசுத்த திருச்சபையின் பிறந்த தினமாகும். அன்று இயேசு சீடர்களுக்கு அழைப்பு விடுக்கின்றார், நீங்கள் எனக்கு சாட்சி பகர்வீர்கள் என்று. இயேசுவோடு கூடவே பணிவாழ்வின் தொடக்கத்தில் இருந்தே அந்த சீடர்கள் அவரோடு இருந்தாலும் இயேசுவுக்காக உயிரையும் விடக்கூடிய அந்த தைரியத்தையும் அந்த அர்ப்பணத்தையும் தூய ஆவியானவரே அவர்களுக்கு வழங்குகின்றார். ஆகவே இயேசு சொல்கின்றார், உண்மையை வெளிப்படுத்துகின்ற ஆவியானவர் உங்களிடம் வரும் பொழுது நீங்கள் எனக்கு சாட்சி பகர்வீர்கள் என்று.
அன்பார்ந்தவர்களே, இன்றைய வாசகமானது எனக்கு விடுக்கின்ற செய்தி என்னவென்றால், என்னுடைய சொந்த வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற வேதனைகள், சோதனைகள், சவால்கள் இவற்றிற்கு நான் எவ்வாறு தூய ஆவியின் பலத்துடன் நான் முகம் கொடுத்து வெற்றி பெறுகிறேன் என்பதையும், அவ்வாறு நான் வெற்றி பெற்ற சவால்கள் மூலமாக இயேசுவுக்கு சான்று பகரவும், திருமுழுக்கின் வழியாக திருச்சபையிலே இணைந்து இம்மட்டும் அவர்க்கேற்ற அவருடைய பிள்ளையாக அவருடைய மகளாக வளருவதற்கு எனக்கு துணை புரிந்த தூய ஆவியானவரை போற்றவும் புகழவும் அவரை ஆராதிக்கவும் இறைவன் இன்று விசேட விதமாக என்னை அழைத்துள்ளார் என்பதை உணர முடிகின்றது. அன்பு நெஞ்சங்களே, எமது வாழ்க்கையிலே கஷ்டங்கள், துன்பங்கள், இன்னல்கள், சோதனைகள், வேதனைகள் அனைத்தும் இரவு பகல் போன்று மாறி மாறி எமது வாழ்க்கையில் வந்து கொண்டிருக்கின்றன. எமது வாழ்வில் சின்ன பிரச்சனைகள், சிறு வியாதிகள் ஏற்பட்டால் கூட நாங்கள் வேறு வேறு ஆறுதல்களை தேடி எங்கோ ஓடிக்கொண்டிருக்கின்றோம். ஏன் இன்று நம்முடைய பரிசுத்த திருச்சபையில் அதிலிருந்து பிரிந்து பிரிவினை சபைகளுக்கு செல்வோர் இன்று எத்தனையோ பேர் நம்மிடையே இருக்கின்றார்கள். சிறு துன்பங்களை கூட தாங்கிக் கொள்ள முடியாமல். ஆனாலும் நாம் எம்முடைய விசுவாசத்தை கட்டியெழுப்பவே விரும்புகின்றோம். இறைவனோடு எமக்கு இருக்கின்ற அந்த உறவை புதுப்பித்துக் கொள்ளவும் மிகவும் முயற்சி எடுத்துக் கொண்டிருக்கின்றோம். அதனால் தான் திருப்பலிகளுக்கு செல்கின்றோம், திருவிவிலியத்தை வாசிக்கின்றோம், அதை தியானிக்கின்றோம், செபதபங்களில் ஈடுபடுகின்றோம். இவற்றுக்கெல்லாம் முக்கிய காரண கர்த்தாவாக ஒருவர் இருக்கின்றார். அவர்தான் தூய ஆவியானவர். அவர் இச்செயல்களை செய்வதற்கு எமக்கு உதவி செய்கின்றார், எம்மோடு கூட இருந்து எம்மை வழி நடத்துகின்றார். ஆகவே அன்பர்களே, திருமுழுக்கின் மூலமாக நாங்கள் பெற்றுக்கொண்ட இந்த தூய ஆவியானவரை இன்றைய விசேட தினத்திலே, இந்த பெந்தகோஸ்து விழாவிலே அவரது வரங்களையும் கொடைகளையும் கனிகளையும் முழுமையாக பெற்று இயேசுவுக்கு சாட்சியாக வாழ முன்வருவோம்.
அன்பின் இறை தந்தையே, இன்றைய நற்செய்தி வாசகம் வாயிலாக எமக்கு தூய ஆவியானவரை பற்றிய ஆழமான புரிந்துணர்வை அளித்தமைக்காக நன்றி கூறுகின்றோம். அன்று உம் மக்களின் உள்ளங்களை தூயாவியை பொழிந்து தெளிவுபடுத்தியது போல இன்றைய நவீன காலத்திலும் தூயாவியின் வல்லமையால் நாங்கள் நிரம்ப பெற்று ஊனியல்பின் இச்சைகளிலிருந்து விடுபட்டு இறையாட்சியின் உரிமை பெற்று அடையும் மக்களாய் வாழவும், உண்மையை வெளிப்படுத்தும் உம் தூயாவியின் வழிநடத்தலால் சரியானவற்றை உணரவும் இறை மகிழ்ச்சி அடையவும் வரமருள வேண்டும் என்று எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
ஆமென்.
திருச்செபமாலை ராக்கினியே சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனந்திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே செல்வத்தாயே மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே செல்வத்தாயே மன்றாடுவீர். திருச்செபமாலை ராக்கினியே சிறந்த நல் ரோஜா பூவே, எங்கள் தேசம் மனம் திரும்ப மன்றாடுவீர். எங்கள் தாயே செல்வத்தாயே மன்றாடுவீர்.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்கள் எல்லோரையும் நிறைவாக ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.